Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி தெருவே மணக்கிற மாதிரி ஜப்பார் பாய் ஸ்டைல் ஆம்பூர் பிரியாணி என்னோட ஸ்டைலில் சிக்கன் எயிட்டி செவன் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க.
நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், சின்னதாக நாலு பட்டை,
கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி கால் கிலோ தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் சேர்த்து போடணும். ஹண்ட்ரட் எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வரமிளகாவை சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு புதினா அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதோடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. நேரமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. பூண்டு சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டா நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி தலையை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் முக்கால் கிலோ எடுத்துகிட்டு இருக்குங்க. அரை கிலோ ரைஸு, முக்கால் கிலோ சிக்கன்.
நான் சிக்கனை தோலோடு தான் சேர்த்துருக்கேன், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நூறு எம்எல் அளவுக்கு தயிர், லெமன் அரை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஹையில் வச்சு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கிளறணும். அரை கிலோ ரைஸுங்கிறதுனால இதில் ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற இந்த சீரக சம்பா ரைஸ் அதில் கொட்டி மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு வடிகட்டிக்கலாங்க. வச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை கொட்டிடலாம். மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நம்ம வடிகட்டிக்கலாம். வடித்த கையோட நம்ம கிரேவியில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரிசி வேக வச்சுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ தோசைக்கல் அடியில் வச்சுட்டு நம்ம தம் வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தம் வைக்கணும். இப்போது மூடி போட்டுட்டு நம்ம வடித்து வச்ச அந்த சுடு தண்ணியவே வெயிட்டாக வைக்கலாம். பாருங்கள், தம் வச்சாச்சுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். லோ ஃப்ளேமில் twenty to twenty five minutes வெந்தாவே போதுங்க, கரெக்டாக தம் ஆயிரும். தம் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. ஆஹா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஜப்பார் பாய் ப்ரோ சொல்கிற அளவுகள்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கே நாம் இதை செஞ்சோமா அப்படின்னு பெருமையாக இருக்குங்க. வீட்டில் நிச்சயமாக பாராட்டுவாங்க. அவரோட எல்லா ரெசிபியுமே அவ்வளோ கிளியராக இருக்கும். அளவுகள்லாம் அவ்வளோ அருமையாக சொல்லிக் கொடுப்பாரு. அடிக்கடி இந்த பிரியாணி நாங்கள் செய்வோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். உங்களுக்கே உங் பெருமையாக இருக்கும், நம்ம இவ்வளோ நல்லா பிரியாணி செய்கிறோமா அப்படின்னு. பாருங்க, உதிர் உதிராக சூப்பராக வருங்க. கலரும் ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கம கம கமன்ட்டு இந்த தெருவே மணக்குதுங்க.
சிக்கன் எயிட்டி செவன் செய்கிறதுக்காக ஒரு கடாயில் நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அதில் பட்டை சேர்த்துக்கலாம். இது கூட நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம்,
இது வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தோட உப்பு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமாக வதங்கிடும். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் லைட்டாக வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கலாங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ரெண்டு டீஸ்பூன், இதையும் லேசாக வறுத்துட்டு இதையும் தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நைஸாக அரைச்சி வச்சிடலாங்க. கொஞ்சம் இது கூட கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக லெமனை புழிஞ்சு அரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்சுக்கிற சீரகத்தூள், மிளகுத்தூள் இதை சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கிற சிக்கன் ஒரு கிலோ அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வதக்கிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இருக்கிற இஞ்சி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுருக்குங்க. இப்போது இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டுங்க. உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்ச கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ரெட்டிஷாக ஆயிடுச்சு. நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சிக்கன்லாம் பாருங்கள், நல்லா செவந்து இருக்குது. டேஸ்ட் அவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி நானோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸு, ஜீரா ரைஸ்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சிக்கன் எயிட்டி செவன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக பிரியாணியை பரிமாறி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க.
கூட ஒரு egg, chicken eighty seven. Sunday ஸ்பெஷலாக ஜப்பார் பாய் ஸ்டைல் ஆம்பூர் பிரியாணியும் சிக்கன் எயிட்டி செவனும் சூப்பரான லஞ்சுங்க இன்றைக்கி. நீங்களும் வீட்டில் நான் சொன்ன அளவுகளை வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.